ஜி.ஆர்.சுவாமிநாதன் அவர்களை கண்டிப்பாக நீக்கணும் அப்படின்னு சொல்லி இந்தியா சார்பில் இருந்து, அதாவது இந்தியா கூட்டணி சார்பில் இருந்து ஒரு கடிதமானது கொடுக்கப்பட்டிருக்கு. இது யார்கிட்ட கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மக்களவையினுடைய சபாநாயகரான ஓம் பிர்லா அவர்கள் கிட்ட வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. உயர்நீதிமன்ற மதுரை கிளையினுடைய நீதிபதியான ஜி.ஆர்.சுவாமிநாதன் அவர்கள் இதுக்கப்புறமா வந்து பதவியில நீடிக்க கூடாது அப்படின்னு சொல்லி மக்களவையினுடைய 150 உறுப்பினர்களுடைய கையொப்பத்தோட இந்த கடிதத்தை வந்து ஓம் பிர்லா அவர்கள் கிட்ட வழங்கப்பட்டிருக்கதா சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இவர் கண்டிப்பாக வந்து பதவியில் இருக்கவே கூடாது, இதுக்கப்புறமா இவர் நீடிக்கவும் கூடாது, இவர் வந்து பதவி நீக்கம் செய்யணும் அப்படின்னு சொல்லி கோரிக்கை மனுவானது வைக்கப்பட்டிருக்கு. ஒருவேளை இவரை வந்து பதவியிலிருந்து நீக்கம் செய்யப்படுவாரா இல்லையா அப்படிங்கிறது இன்னும் தெரிய வரல. ஒருவேளை இவர் வந்து பதவியிலிருந்து நீக்கம் செய்யப்படுவாரா இல்லையா அப்படிங்கிற பேச்சுக்கள்லாம் வந்து போயிட்டு இருக்கிறதா சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இதை தொடர்ந்து திடீர்னு வந்து இந்த விஷயத்தை வந்து அடிக்கோடிட்டு இவர் வந்து பதவி நீக்கம் செஞ்சே ஆகணும் அப்படின்றது வந்து திருப்பரங்குன்றம் விவகாரம் தொடர்பாக வந்த சிக்கல்கள்னால வந்து இது முன்னெடுக்கப்பட்டிருக்கா அப்படிங்கிற பேச்சுக்களும் அடிபட்டுட்டு வருது.